கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாட்களிலும் கூட ஒவ்வொரு நாளும் இந்த தின தியானத்தை ஒளிப்பதிவு செய்து அதை அழகாக யூடியூபில் பதிவு செய்து நமக்கு அனுப்புகிற தம்பி பிரவீனுக்காகவும் அவருடைய குடும்பத்தின் மக்களுக்காகவும் இந்த ஊழியத்தில் அவர் காட்டுகிற தோழமைக்காகவும் நான் நன்றி சொல்லுகிறேன். தொடர்ந்து அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இறைவன் தந்த ஊழிய பாதை பெரிது. அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாய் தொடர்ந்து அடியெடுத்து வைத்து நிறைவுகளை மேன்மைகளை காண இறைவன் கிருபை செய்ய ஜெபித்துக் கொள்ளுங்கள். தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது தானியேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்துல வேண்டிக் கொண்டான். அன்புக்குரியவர்களே, இந்த ஞாயிற்றுக்கிழமை தென்னிந்திய திருச்சபை ஒரு அருமையான தலைப்பை கொடுத்து வாலிபர்களை நிறைவு கூறுகிற ஒரு காலமாக இது காணப்படுது. Youth with Christ, Youth with Christ. இந்த வாலிபர்கள் இறைவனுக்காக இறைவனோடு பயணிக்க வேண்டும். என் ஆண்டவர் தெரிந்தெடுத்த பிள்ளைகள் என் தேவனுடைய நாமத்திற்கு மகிமை சேர்க்கிறவர்களாக அவர்கள் வாழ வேண்டும். வாலிப பருவம் என்பது மிகவும் சிறப்பானது. அநேக காரியங்களை நேர்த்தியாய் செய்ய முடியும். இந்த வாலிபர்களுக்கு இருக்கிற வலிமை, உறுதி அநேக காரியங்களை வெற்றியாய் கொண்டு வரும் என்பதில் மாற்றம். பாருங்கள், இங்கே சிறைபிடிக்கப்பட்டு போன இந்த தானியேல் ஒரு புதிய சூழலை அமர்ந்திருக்கும் பொழுது அவன் திராட்சை ரசமும் உணவும் அல்லது போஜனமும் என்னை தீட்டுப்படுத்தக்கூடாது. ஏன்? நான் என் ஆண்டவருக்காக பிரித்தெடுக்கப்பட்டவன் என்பதை நிலைப்படுத்துகிறவனாய் காணப்படுகிறான். தடுமாறுகிற இரண்டுங்கட்டான் வயதிலே வளர்ந்து வருகிற வாலிபர்கள் இறைவனோடு சரியான உறவை கொண்டிருந்தால் இந்த தடுமாற்றங்களிலிருந்து விலகி வாழ முடியும் என்பதிலே மாற்றமில்லை. அந்த ஒரு தனித்தன்மைக்கு வர வேண்டும் என்று சொல்லிதான் பவுல் தீமோத்தேயுவுக்கு புத்தி சொல்லுகிறார். ஒருவரும் உங்களை அற்பமாய் எண்ணிவிடக்கூடாது, அசட்டை பண்ணக்கூடாது, உங்களை உதாசீனப்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக தீமோத்தேயுவுக்கு அருமையான கடிதத்தை எழுதுகிறார். அவன் எப்படி இருக்க வேண்டும், யாரால் வளர்க்கப்பட்டவன் என்று உறுதி கூறுகிறார். அன்புக்குரியவர்களே, திருச்சபையிலே காணப்படுகிற வாலிபர்கள் திருச்சபை அலங்காரம் செய்வதற்கும் கேரல் ரவுண்ட்ஸ் போவதற்கும் என்று மட்டுமே என்று அல்ல, எப்பொழுதும் இறைவன் தந்த பணியை நேர்த்தியாய் செய்கிற மக்களாய், இறைவன் தந்த வாழ்வை அவருடைய நாமத்தின் மகிமைக்காய் பயன்படுத்துவதாய் அவர்கள் காணப்பட வேண்டும். பாருங்கள், நாத்தான்வேல் ஒரு மரத்தடியிலே நிற்கிறதை பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு திருச்சபையில காணப்பட வாலிபர்களை பார்க்கும் பொழுது என் திருச்சபையின் கபடற்ற உத்தம இஸ்ரவேலர்கள் என்று சொல்லுகிற அந்த அழைப்பை பெறுகிற மக்களாய் அவர்கள் காணப்பட வேண்டும். அந்த அழைப்பை பெறுவதற்கு தகுதியாய் இருக்கும் பொழுதுதான் நிறை நன்மைகளை காண முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல வாலிபனான யோசேப்பு போத்திபாருடைய வீட்டுல ஒரு நிலை தடுமாறுகிற சூழலுக்கு வரும் பொழுது அவன் சொல்லுகிற வார்த்தை, தேவனுக்கு விரோதமாக இத்துணை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு பாவம் செய்வது எப்படி? ஏன்? இறைவனுக்கும் அவனுக்கும் உண்டான உறவு. இன்றைக்கும் கூட வாலிபர்கள் அவருடைய உறவை ஆண்டோடு வைத்திருப்பார் என்று சொல்ல, if they are living with Christ, united with Christ, living for Christ, they can achieve many more things. They can achieve many more things. அன்புக்குரியவர்களே, இது ஞாயிற்றுக்கிழமையில வாலிபர்களை குறித்து சிந்திக்கும் பொழுது அவருடைய வாழ்வுக்காக ஜெபிக்கிற மக்களாய் நாம் காணப்படுவோம். அவர் விசுவாசத்தை ஊன்ற கட்டப்பட்ட பிள்ளை வாழ்வதற்காக ஜெபிக்கிற மக்களாய் நாம் காணப்படுவோம். அப்படி செய்வோம் என்று சொன்னால் தேசத்தை, திருச்சபையை, குடும்பத்தை இறைவனுக்கு சொந்தமாக்க முடியும். அப்படி செயல்பட ஒப்புக் கொடுப்போம். கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். வாலிபர்களை கர்த்தாவே உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். தேவனுடைய ஆசீர்வதித்து நன்மையால் நிரப்பும் சாமி. ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ நீர் கிருபை பாராட்டும் சாமி. ஆண்டவரே, நாத்தான்வேல் உத்தம இஸ்ரவேலனாய் காணப்பட்டது போல, யோசேப்பு உத்தமனாய் காணப்பட்டது போல, இன்றைக்கு எங்கள் திருச்சபையின் வாலிபர்களும் கூட காணப்பட உதவி செய்யும். இந்த நேரத்தில் கூட ஆண்டவரே, இந்த செய்திகளை ஒளிப்பதிவு செய்து அனுப்புகிற தம்பி பிரவீனுக்காக, உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்களுடைய ஊழியத்திற்காக நாங்கள் செபிக்கிறோம் சாமி. உங்களுடைய வாழ்வுக்காக, உங்களுடைய பணிகளுக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே. உங்களுடைய வல்ல கரத்தினால் இடைக்கட்டி காத்துக்கொள்ளும். மேலான பாக்கியங்களை பெற்று மகிழ உதவி செய்யும். உங்களுடைய நிறைவு, பிரசன்னம், கிருபையை ஆண்டு கொள்ளட்டும். துதிகன மகிமை யாவையும் கொடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.